யாரையும் கண்டு பயப்படாத, உயிரை பற்றி கவலைப்படாத ஒரே விலங்கு தான் இந்த HONEYBADGER. எதிரில் இருக்கிறது சிங்கமாக இருந்தாலும் புலியாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கும். இதோட இயல்பே எதிர்த்து நிற்கிறது தான். இதுக்கு பசிச்சா பக்கத்தில் இருக்கிறது நாகப்பாம்பாக இருந்தாலும் ஒரே கடியில் கடித்து சாப்பிட்டு அப்புறம் குகைக்குள் போய்விடும். இந்த உலகத்தில் கொடிய விஷமுள்ள பாம்புகளான நாகப்பாம்பு, பிளாக் மாம்பா இப்படி எந்த பாம்பாக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி 2 நிமிடம்தான். அந்த 2 நிமிடத்தில் தப்பிக்க முடிஞ்சால் தப்பிக்கலாம். பாம்புகள் எவ்வளோ விஷத்தை கக்கினாலும் ரெண்டாவது நிமிடத்தோட இறுதியில் சரியாக பாம்போட தலையை பிடிச்சு கடிச்சிரும். ஆராய்ச்சியாளர்கள் பலரும் இது எப்படி சாத்தியம்னு இப்போவும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேட்ஜருக்கும் பாம்புகளுக்கும் இடையுள்ள சண்டையில் பாம்புகள் கடித்தாலும் இதோட விஷம் இதை ஒன்றும் செய்யறதில்ல. பேட்ஜஸ் மர உச்சியிலேயோ மலை உச்சியிலேயோ இருக்கிற தேன்கூடுகளை அடையாளம் கண்டு அவற்றை காலி செய்து விடும். தேன்கூடுகளை சேதப்படுத்தும் போது இவைகள் தன்னோட காதுகளை மூடிக்கொள்ளும். அதோட தோல் அடர்த்தி காரணமாக தேனீக்களால் இவைகளை கடிக்க முடியாது. அதிக மோப்ப சக்தி இந்த வகை விலங்கு எளிதாக எதையும் கண்டுபிடிச்சிரும். அதனாலேயே இவைகள் தேன் வளைக்கரடிகள்னு அழைக்கப்படுது. எத்தனை பலம் பொருந்திய விலங்காக இருந்தாலும் இந்த HONEYBADGERS அவைகளை எதிர்த்து சண்டை போடும். எதிரில் நிற்கிறது சிங்கமாகவே இருந்தாலும் தனி ஒரு ஆளை எதிர்த்து நின்று துரத்தி விடும். சிங்கம் புலிகள் தேன் வளைக்கரடிகளை அவ்வளவா வேட்டையாடுறதில்ல. சில நேரங்களில் தேன் வளைக்கரடிகளை பார்த்த உடனே விலகி சென்றுடும். ஏன்னா இந்த HONEYBADGERஐ வேட்டையாடுறதை விட அவற்றை உணவாக எடுத்துக்கொள்ளும்போது அதிக சிக்கல் ஏற்படுது. இதுக்கு காரணம் இதோட தோள்கள் ரொம்ப கடினமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கிறதுனால தான். மரம் ஏறுறதுல சிறுத்தைக்கு அடுத்த இடத்துல இந்த HONEYBADGER தான். சிறுத்தைகள் பொதுவாக வேட்டையாடிய உணவை மரத்தில் வச்சு பாதுகாக்கும். இந்த சிறுத்தைகள் இல்லாத நேரம் இந்த HONEYBADGER மரத்தில் ஏறி அந்த உணவை எடுத்து உண்பதுண்டு. அந்த நேரத்தில் மரத்தில் இருக்கக்கூடிய சிறுத்தை குட்டிகளையும் தூக்கி சென்றுவிடும். இந்த HONEYBADGER மண்ணுக்குள்ள குகை தோண்டி அதுக்குள்ள வாழக்கூடிய உயிரினம். ஆப்பிரிக்கா ஆசியாவை பிறப்பிடமாக கொண்ட கீரி வகையை சேர்ந்த சிற்றினம். இவைகள் மரநாயோட உடல் தோற்றத்தை கொண்டிருக்குது. அதிகபட்சமாக 24 வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியது. இதோட இனப்பெருக்க காலம் 6 மாதங்கள். ஒரே நேரத்தில் 2 குட்டிகளை ஈனும். இந்த HONEYBADGER தனது குட்டிகளை 2 வருடம் வரை கூட இருந்தே வளர்க்கும். எப்படி எதிரிகளை எதிர்கொள்வது, அவைகளிடமிருந்து எப்படி தப்பிப்பது, எப்படி வேட்டையாடுவது, இப்படி எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு தான் குட்டிகளை தனியாக செல்ல அனுமதிக்கும். இந்திய துணைக்கண்டத்தில் இந்த விலங்கு மிகவும் அரிதாக தான் காணப்படுது. கர்நாடக மாநிலம் கனகபுராவில் கிணற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டு அதன் பிறகு மைசூர் மிருகக்காட்சி சாலைக்கு மாற்றப்பட்டது. ஆனால் சில நாட்களே இது இறந்துட்டுச்சு. 2014ஆம் ஆண்டு காவேரி வனவிலங்கு சரணாலயத்தில் புகைப்பட ஆதாரத்தோட வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதன் பிறகு இந்த HONEYBADGER இந்தியாவில் இருப்பதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கல. கடைசியாக கடந்த ஏப்ரல் மாதம் ஆந்திர மாநிலம் கடப்பாவில் உள்ள உயிரியல் சரணாலயத்தில் கேமராவில் ஒரு தேன் வளைக்கரடி பதிவாகியுள்ளது. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா பதிவுகளையும் பாருங்கள். MERKU THODARCHI MALAIயில் இணைந்திருங்க. நன்றி.